Hi friends, welcome to Thangam World, Kumari மாவட்டம். இன்றைக்கி நம்ம ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒரு சூப்பரான ஒரு சில்க் சாரீக்குள்ளே லைனிங் ப்ளவுஸ் தான் நம்ம இப்போ தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டில் நம்ம கழுத்துக்குள்ளே நேர் பீஸ் துணி ஒன்றே கால் இன்ச்சு அகலத்தில் எடுத்துருக்குறோம். அந்த துணியை நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ண துணியை ரெண்டு பகுதியும் நம்ம கரை மடக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பகுதியை கரை மடக்கிடணும். ஒரு சிங்கிள் மடக்கு மடக்கி மடக்கின் எட்ஜில் அந்த முடிவு பகுதியில் தையல் போடணும். பாருங்கள், சூப்பராக அந்த ட்ராக்குக்கு நேர் நம்ம கொடுத்து தைச்சா போதும். அந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டுடலாம். அடுத்தல பட்டி நம்ம ஜாயின் பண்ணிடலாம். பட்டி ஜாயின் பண்ணும்போது நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற துணிக்கு கூட அடிஷ்னல் துணி ரெண்டு சேர்த்து இந்த லைனிங் துணியும் மெயின் பீஸ் துணியும் சேர்த்துக்கணும். அப்போ மொத்தம் நாலு துணி வரும். நாலு துணியும் சேர்த்து நேர் தையல் தைச்சி அதை மறித்து எடுத்தால் போதும். மெயின் பீஸ் துணி முன்பக்கம் வரும்படியாக அதை மறித்து எடுத்தால் நமக்கு கரெக்டான அளவுள்ள பட்டி நமக்கு ரெடி ஆயிரும். இந்த பட்டி தைக்கும்போது ஓப்பன் சைடும் இடுப்பு சைடும் அளவு வித்தியாசமாக இருக்கிறதுனால கரெக்டாக பார்த்து தான் நம்ம செட் பண்ணி தைக்கணும். ஓப்பன் சைடு வரக்கூடியதை ஓப்பன் சைடும், பட்டி பகுதியில் வரக்கூடியதை இடுப்பு சைடு வரக்கூடியதை இடுப்பு பக்கமும் வச்சு நம்ம வந்து இந்த பட்டியை தைக்கணும். அடுத்ததாக நம்ம ரெண்டு துணியுமே பட்டி ரெண்டு பட்டியையும் சேர்த்து வச்சு நம்ம கட் பண்ணிக்கிடலாம். ஃபஸ்ட்டில் கட் பண்ணி வச்சுருக்கிற அளவுலேயே நம்ம கட் பண்ணிக்கிடணும். எக்ஸ்ட்ரா அளவு எதுவும் தேவைனாக்கி நம்ம வந்து கரெக்ட் பண்ணி கட் பண்ணிக்கிடணும். இல்லைன்னா அதே அளவில் நம்ம கட் பண்ணிக்கிட்டால் போதும். அடுத்ததாக ஓப்பன் பீஸ் பாருங்கள். இந்த கழுத்து பீஸ் தைச்ச மாதிரி இந்த ஓப்பன் பீஸையும் இந்த எட்ஜில் தான் ஒரு தையல் போடுறோம். எந்த துணிக்கெல்லாம் நம்ம எட்ஜில் தையல் போடுற துணி எல்லாமே அந்த ஜாயின் பண்ணி தைக்கும் போதும் நம்ம எட்ஜில் தையல் போடக்கூடிய துணிக்கு மட்டும்தான் அந்த எட்ஜில் தையல் போடணும். பாருங்கள், அடுத்தது கையோட பீஸுக்கு மெயின் பீஸ் துணிக்கு மேலே நம்ம லைனிங் பீஸ் துணியை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கை வந்து பார்டர் வச்ச கை, அதனால் இந்த கையை ஜாயின் பண்ணி மெயின் பீஸ் துணிக்கு மேலே லைனிங் துணியை ஜாயின் பண்ண பிறகு இந்த மெயின் பீஸ் துணியை அழகாக நம்ம லைனிங் துணி பக்கம் வரும்படியாக திருப்பி வச்சு அமுக்கு தையல் போட்டுற வேண்டியதுதான். லைனிங்கில் தான் நம்ம அமுக்கு தையல் போடணும். லைனிங் பகுதியை தான் உள்ளே மறைச்சி விட போகிறோம். பாருங்கள், இப்போ அமுக்கு தையல் நம்ம போட்டு கரெக்டாக சென்டர் வந்து நம்ம ஸ்டிஃபாக எடுத்து விட்டுக்கிடணும்.
எடுத்து விட்டுட்டு இதை இப்போ ரெண்டாக மடக்கியிருக்கோம். அடுத்தது அதை போல்டு பண்ணி நாலாக மடக்கணும். இந்த கைக்கு வந்து கூடுதலாக இந்த சில்க் சாரீ அட்டாச்சு ப்ளவுஸுகளுக்கு கை சுற்றளவுக்கு வந்து துணி வந்து கரெக்டாக இருக்காது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அளவில் தருவாங்க. அதனால் துணி கரெக்டாக இருக்குது. அதனால் இந்த கைக்கு நம்ம கொஞ்சம் ஜாயின் போட்டிருக்கோம். இந்த கை ஜாயின் போட்டிருக்கிறது இடது கைக்கு வரும்படியாக தான் தைக்கணும். அடுத்தது கை வந்து நம்ம மார்க் பண்ணி அளவு எடுத்துக்கிடலாம். கை ஜாயின் பண்ணி தைக்கிறதுக்கு முந்தி பாருங்கள், இந்த போல்டு பண்ணி வச்சுருக்கிறத இதுக்கு இந்த ப்ளவுஸோட கை சுற்றளவு ஏழு இன்ச்சு, கை நீளம் ஆறரை இன்ச்சு. அதனால் நம்ம இந்த கைக்கு சுற்றளவு போக ஒரு ஒன்று அரை இன்ச்சு வந்து நம்ம அளவு கூடுதலாக வச்சுருக்கோம் தையல் தும்புக்கு. அந்த அளவை வந்து நம்ம தையல் போடுறதுக்காக தையல் தும்பு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிடணும். பாருங்கள், அந்த வளைவு பகுதி போக மீதி நிற்கிற இடம் நமக்கு தையல் பகுதி. இதில் இப்போ முன் துண்டு பின் துண்டுன்னு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். கைக்குழி சென்டர் கட் பண்ணிக்கிடலாம். இந்த அளவு மாறாமல் இருக்கும். நான் கை ஃபுல்லுமே தைக்கலை, சென்டர் மட்டும்தான் ஒரு சிங்கிள் தையல் போட்டிருக்கேன். பாருங்கள், சூப்பரான கை, முன் கைக்குழி பின் கைக்குழி எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. முன் கைக்குழி குழிஞ்சு வரோம், பின் கைக்குழி கொஞ்சம் மோடு மாடலில் கொஞ்சம் மிதந்து வரோம். நம்ம எதுக்கு முன் கைக்குழி பின் கைக்குழின்னு கட் பண்ணுறோன்னா, நம்ம ப்ளவுஸில் மெயின் பீஸ் துணியிலையும் கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதனால் கை துணியும் நம்ம கண்டிப்பாக கட் பண்ணணும். இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். மெயின் பீஸ் துணியில் ஷோல்டர் பகுதியில் அரை இன்ச்சும் கழுத்து பகுதியில் கால் இன்ச்சும் ஒரு கோடம் நம்ம தச்சுக்கிடலாம். பாருங்கள், இந்த ப்ளவுஸுக்கு நான் ஷோல்டர் ரொம்ப ப்ளவுஸுகளுக்கு வந்து தனியாக கட் பண்ண மாட்டேன். ரொம்ப மாடல் பேக் நெக் மாடல் உள்ள ப்ளவுஸுகளுக்கு மட்டும்தான் இந்த ஷோல்டர் வந்து கட் பண்ணிக்கிட்டு பின்கழுத்து தைச்ச பிறகும் நம்ம ஜாயின் பண்ணுவோம். இது மாடல் வந்து இந்த ப்ளவுஸுக்கு நம்ம ஒரு கழுத்து மாடல் வைக்கிறோம். ஆனால் நம்ம கட் பண்ணாமலே ஜாயின் பண்ணி தைச்சாலும் வைக்கலாம். அதனால தான் நான் இப்போ இந்த ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி கட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், அடுத்ததாக நம்ம மெயின் டாட், இந்த பட்டி சைடில் உள்ளதான் நமக்கு இந்த கப் ஷேப்புக்குள்ளே மெயின் டாட்டு. இந்த கப் ஷேப்புக்குள்ளே மெயின் டாட்டு எப்படி பிடிக்கும்னு பார்த்தா, இந்த துணியோட அளவு உடம்பளவுக்கு ஏற்றவாறு நம்ம டாட் போடணும். இந்த துணியோட அளவு இருபத்தி ஒன்றரை இன்ச்சு உடம்பு, அப்போ நாற்பத்தி மூணு இன்ச்சு உடம்பு வந்துடும். அதனால் நாலு இன்ச்சு மடக்கி ஓப்பன் சைட்லேருந்து மடக்கி நான் அந்த டாட் வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தது ஆம்கோல் டாட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த ப்ளவுஸோட ஆம்கோல் அளவு டாட்டுக்கு வந்து நம்ம வந்து டபுள் லேயர் தையல் போட்டுக்கிடணும்.
அடுத்தது மெயின் டாட்டோட அளவு ஒன்றே கால் இன்ச்சு அகலம், மூணு இன்ச்சு உயரம். அடுத்த பக்கம் டாட் பிடிக்கலாம் பாருங்கள். இந்த ஓப்பன் சைடில் மடக்கி ஓப்பன் சைட்லேருந்து நாலு இன்ச்சு மடக்கணும். மடக்கி ஒன்றே கால் இன்ச்சு அகலம், உயரம் மூணு இன்ச்சு வச்சு இந்த டாட்டை வந்து நம்ம தச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு மெயின் டாட்டு தான் முக்கியம். மெயின் டாட் அளவில் இருந்து தான் இந்த armhole dot, open side dot எல்லாமே நம்ம பிடிக்கிற அளவு கண்டுபிடிக்கணும். ஏற்கனவே இந்த ப்ளவுஸுக்கு நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதனால் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அடுத்ததாக நம்ம இந்த ப்ளவுஸோட இறக்கத்தை கண்டுபிடிக்கணும். இந்த இறக்கம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முந்தி நம்ம அந்த ப்ளவுஸில் மெயின் டாட் பிடிக்கும்போது கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக வரோம் அந்த பீஸ் துணியில். அந்த துணியை வந்து கரெக்டாக ஆஃப் ரவுண்ட் மாடலில் நம்ம கட் பண்ணி விட்டுக்கிடணும். இந்த டாட் பாயிண்ட் மார்க்கெல்லாம் கொஞ்சம் நீங்கி எல்லாம் வந்துன்னா அதை கரெக்ட் பண்ணி விட்டுக்கிட்டு பாருங்கள், இந்த டாட்ஸ் பிடிச்சிருக்கிறதெல்லாம் கரெக்டாக ரெண்டு சைடும் ஒரே அளவாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிடணும். செக் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், இப்போ கரெக்டாக அந்த வேஸ்ட்டு துணியெல்லாம் கட் பண்ணி நம்ம எடுத்தாச்சு. மெயின் டாட் தைச்ச பிறகு அடுத்தது இந்த பட்டியை நம்ம ஜாயின் பண்ணணும். பட்டியை ஜாயின் பண்ணும்போது பட்டிக்கு மேலே அந்த மெயின் பீஸ் துணி, கப் ஷேப்புக்குள்ளே மெயின் பீஸ் துணி வரும்படியாக ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். மற்றொரு பக்கம் பாருங்கள், அந்த கப் ஷேப்புக்கு மேலே பட்டி வரும்படியாக நம்ம ஜாயின் பண்ணணும். ரெண்டு பீஸுமே பட்டிக்கு மேலே மாற்றி மாற்றியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு பீஸுக்கு பட்டிக்கு மேலேயும் ஒரு பீஸுக்கு பட்டியின் அடிப்பகுதியிலையும் வச்சு நம்ம இந்த கப் ஷேப் துணியை ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக நம்ம தையல் தும்பு போடணும். ஏன்னா ஒவ்வொரு அளவுமே நம்ம கரெக்டாக தைச்சிருக்கனால நம்ம தேவைக்கேற்றவாறு தையல் தும்பு விட்டு தைக்கும்போது கொஞ்சம் கூடுதலும் குறவாயெல்லாம் நம்ம தைக்கக்கூடாது. கரெக்ட் அளவில் தையல் தும்பு விட்டு அமுக்கு தையல் போட்டுக்கலாம். இந்த அமுக்கு தையல் போடுறது நம்ம பட்டி துணியில் தான் போடணும். கப் ஷேப் துணி எல்லாத்தையும் நம்ம அந்த சைடில் தைச்ச தையல் தும்பு சேர்த்து பட்டி சைடு திருப்பி விட்டுக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டால் போதும். பாருங்கள், அடுத்தது டாட்டு இறக்கம் எல்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பின் சைடு உள்ள இறக்கத்துக்குள்ள துணியை நம்ம மடக்கி தைச்சிக்கிடுவோம்.
இந்த இறக்கம் வந்து நம்ம கரெக்டாக தான் ஏற்கனவே ஒன்றரை இன்ச்சு தையல் தும்பு போட்டு கட் பண்ணியிருப்போம் மடக்கி தைக்கிறதுக்கு. அதனால் அதே அளவில் நம்ம வந்து மடக்கி தைச்சிக்கலாம். அடுத்ததாக டாட் போடணும். முதுகு சைடில் ரெண்டு டாட் வரும். இந்த டாட் நம்ம எதுக்கு போடணும்னா முதுகு சைடு இந்த டாட் வந்து கரெக்டாக போடணும். ஒரு கால் இன்ச்சும் ஒரு கூட போட்டாலும் ஒன்றும் இல்லை, அரை இன்ச்சு போட்டு ஒரு மூணு இன்ச்சு நீளம் போட்டு நம்ம இந்த முதுகு டாட் போடலாம். இந்த முதுகு டாட் போடுறது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற வீடியோ நான் ஏற்கனவே எங்கள் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ் அடுத்ததாக நம்ம கழுத்தோட பீஸ் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். சாதாரண ஒரு பானக் மாடல் தான், ஆனால் பார்டர் வச்சு நம்ம தைக்க போகிறோம். இந்த சாரியில் வந்து ப்ளவுஸுக்கும் அந்த பார்டரும் ஒரே கலரில் வச்சதுனால நம்ம ஒரே கலரில் தான் இப்போ அந்த பானக்குக்கு டிசைனிங் பார்டர்லேருந்து வைக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டில் நம்ம இந்த கழுத்துக்கு ஒன்றேகால் இன்ச்சு அகலத்தில் எடுத்த துணியை முன் கழுத்தோட வெட்டு பகுதியும் இந்த பீஸோட வெட்டு பகுதியும் சேர்த்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா, ஏற் கழுத்துக்கு நம்ம ஃபஸ்ட்லேயே ஒன்றேகால் இன்ச்சு அகலத்தில் ஒரு நேர் பீஸ் எடுத்து ஜாயின் பண்ணோம். அந்த பீஸை தான் இந்த கழுத்து பீஸ் பக்கம் நம்ம ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இந்த ட்ராக்குக்கு நேர் நம்ம கொடுத்து இந்த பாக் ஷேப் வரும்போது ரெண்டு டேனிங் வந்து வரும். அந்த டேனிங்கில் அந்த துணி திரும்பி வர்றதுக்காக ரெண்டு ஃப்ளீட்டு நீட்டாக வைக்கணும். பாருங்கள், இந்த டேனிங்கில் கொண்டு நம்ம அந்த ஊசியை ஸ்டாப் பண்ணிக்கிட்டு அடுத்தது திருப்பி எடுத்து கொண்டு வரணும். எடுத்து இந்த டேனிங் வரும்போது அந்த ஃப்ளீட் வந்து நம்ம முன் கழுத்துக்கு திரும்பி போகக்கூடிய அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டு அடுத்தது அந்த டேனிங்கில் கொண்டு இந்த ஊசியை கரெக்டாக அந்த பீஸ் திரும்பக்கூடிய இடத்துல ஸ்டாப் பண்ணிடணும். ஊசியை நம்ம குத்தி வைக்காமல் திருப்பும்போது இந்த துணி வந்து அந்த முக்கு ப்ளீட் வந்து கரெக்டாக வராது. இப்போ அந்த டேனிங் தாண்டி நம்ம கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கோம். ஃப்ரண்டில் வரும்போது ரவுண்டு நெக் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த நேர் பீஸு கொஞ்சம் வளைஞ்சு வர்றதுக்கு தக்கன ரெண்டு மூணு ப்ளீட்டு இடையில இடையில ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வித்தியாசத்தில் நம்ம வச்சுக்கிடலாம் முன் கழுத்து இறக்கத்தில். பாருங்கள், இப்போ இந்த கழுத்து வந்து நம்ம ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக லைட்டாக அந்த கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி விட்டுக்கிடுவோம் கிராஸில். அந்த தையல் பகுதிக்கும் வெளிப்பகுதியில் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கிடுவோம்.
அடுத்ததாக பாருங்கள், நம்ம இந்த ஜாயின் பண்ண துணியை முன் பக்கத்துக்கு திருப்பி இந்த கழுத்தோட எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கலாம். நம்ம இப்படி தைக்கும்போது அந்த பீஸ் துணி நம்ம ஜாயின் பண்ண அந்த கழுத்துக்குள்ள துணி முன்பக்கம் திரும்பி போயிருக்கு. திரும்பி போன பிறகு எட்ஜில் ஒரு தையல் போட்டு அந்த டேனிங்கில் வந்து அந்த ஊசியை ஸ்டாப் பண்ணி அடுத்தால திருப்பி எடுத்து இன்னும் அடுத்த முக்கு பகுதியினையும் ஸ்டாப் பண்ணி நேர் தையல் நம்ம தைச்சிட்டா போதும். சூப்பரான ஒரு டிசைன் வந்து நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த ப்ளீட் வந்து நம்ம தைக்கும்போது நீட்டாக அதுவே தேவைக்கேற்ப அந்த ரவுண்டு ஷேப்புக்கு தக்கன நம்ம ப்ளீட் வச்சுருக்கனால கொஞ்சம் நிமிர்ந்து கொடுக்கும் பாருங்கள். இதுக்கு தான் நம்ம எட்ஜில் தையல் போட சொன்னது. இந்த எட்ஜில் தையல் போட்டு நம்ம இப்போ இந்த பார்டரோட எட்ஜில் தான் தையல் போட்டு இந்த மெயின் பீஸுக்கு மேலே அந்த சிங்கிள் பீஸ் ஜாயின் பண்ணிகிட்ருக்குறோம் மாற்றி எடுத்து. இப்படி நம்ம எந்த துணிக்கெல்லாம் எட்ஜில் தையல் போட்டு ஜாயின் பண்ணுறோமோ அந்த துணியெல்லாம் நம்ம தைக்கும் போதே எட்ஜில் தான் தையல் போடணும். இடையில போடும்போது அது வந்து அந்த ஸ்டிச்சிங் வந்து நல்லா இருக்காது. ரெண்டு தையல் மூணு தையல் போட்ட மாதிரி இருக்கும். இதுனா நம்ம ஏற்கனவே போட்டு வச்சுருக்கிற அந்த எட்ஜு தையலுக்கு மேலே இப்போமா நம்ம எட்ஜில் ஜாயின் பண்ணால் போதும். சூப்பராக இப்போ நம்ம அந்த டேனிங் பகுதியில் அந்த ப்ளீட் வச்ச இடத்துக்கு மேலே நீட்டாக அது கொஞ்சம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு ரிவர்ஸ் அடி அடித்து அந்த எட்ஜோடு கொண்டு முன் கழுத்து பக்கம் வந்தாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ சூப்பரான பாக்கழுத்து தச்சாச்சு. அடுத்ததாக நெக் வச்ச பிறகு தான் இதுக்கு ஓப்பன் சைடு ஜாயின் பண்ணுறோம். பாருங்கள், இந்த முன் கழுத்து பக்கம் நம்ம தைக்கும்போது கொஞ்சம் கிராஸில் இந்த டாட் பிடிச்ச பிறகு வரோம். அந்த டேன் பண்ண பகுதி மாதிரி இருக்கிறத கொஞ்சம் கட் பண்ணி விட்டுறணும். இந்த மாடல்லாம் நம்ம கட் பண்ணும்போது நமக்கு கழுத்து லூஸ் எதுவுமே வராது. பாருங்கள், இப்போ இடது பக்க துண்டு நம்ம ஓப்பன் துண்டு தான் அடிஷ்னல் பீஸ் வந்து வச்சு தான் நம்ம ஜாயின் பண்ணுறோம். இந்த பீஸ் ஜாயின் பண்ண இடத்துலையே நம்ம தையல் போட்டாச்சு. அடுத்ததாக ஒரு நண்டுகால் விட்டு ஒரு சூ அடி அடிச்சுக்கலாம்.
பாருங்கள், இந்த ப்ளவுஸில் கழுத்து வந்து கொஞ்சம் முன்ன டேன் பண்ணியிருக்கிறது தெரியும். அதனால் அந்த துணியை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்காண்டாம், இந்த ஓப்பன் சைடுக்குள்ளே வரும்படியாக கொஞ்சம் உள்பகுதியில் நீக்கி வச்சு தைச்சா போதும். இப்படி தைக்கும்போது நமக்கு கழுத்து லூஸ் வராது. பாருங்கள், தையல் துணியை வந்து நம்ம வந்து அந்த வேஸ்ட் தையல் தும்பு துணியை உடனே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். இது வந்து we lock வைக்கிறதுக்காக அந்த ஹூக் வைக்கிற பகுதியில் we lock வந்து நம்ம போட்டுட்ருக்குறோம். இந்த பட்டி சைட்லேயே நம்ம ஒரு மூணு ஹூக்கு வைக்கிறபடியாக we lock போட்டுறணும். அடுத்தது ஓப்பன் டாட் பகுதியில் ஒன்று நாலு, அடுத்தது கழுத்தோட இறக்கம் வரக்கூடிய இடத்துல ஒரு டாட், மொத்தம் அஞ்சு லாக் வந்து இதில் போடும். பாருங்கள், இந்த ஓப்பன் சைட்லேயும் அந்த ஓப்பன் டாட் பிடிச்சிருக்கிற இடத்துல ஒரு டாட்டு, நாலு டாட் போட்டாச்சு. ஓப்பன் தைச்சப்புறம் தான் வேறு ப்ளவுஸுகளுக்கு நம்ம வந்து கழுத்து வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இது இந்த பார்டர் வச்சு நம்ம தைச்சதுனால கழுத்து தைச்ச பிறகு ஓப்பன் வந்து பொருத்திக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது நம்ம கை வந்து ஜாயின் பண்ணிடலாம். கையோட சென்டர் பகுதியை நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். ப்ளவுஸோட ஷோல்டர் பகுதியும் நம்ம சென்டர் வந்து மார்க் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இந்த ரெண்டு அளவும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா நம்ம எதுவுமே தைக்கிற தைக்க நம்ம செக் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ கை வந்து ஜாயின் பண்ணியாச்சு. சூப்பரான கை ரவுண்டாக நீட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அடுத்தது கையை உடம்போடு சேர்த்து ஜாயின் பண்ணி உடம்பளவையும் சரி பார்த்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ உடம்பளவும் கரெக்டாக பிடிச்சி இந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு ரெடி ஆகியாச்சு. இந்த நூல் எதுவும் இருந்தால் இதை கட் பண்ணி விட்டு விடுவோம். முன்கழுத்து பா கப் ஷேப்பு எல்லாம் டஃப்பாக நம்ம தைச்சி முடிச்சாச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி தைச்சி பாருங்கள். பாருங்கள், சூப்பரான ஒரு லைனிங் ப்ளவுஸ் ரொம்ப ஈஸியாக நம்ம Thangamworld தைச்சி முடிச்சிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி தைச்சி பாருங்கள்.
இதே நேர் பீஸில் நம்ம நிறைய மாடலில் நெக் மாடல் வைக்கலாம். சூப்பரான ஒரு பாக்கழுத்து. இந்த கழுத்தெல்லாம் போடுறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்கும். அதேமாதிரி கழுத்து லூஸ் ஆகும் அப்படின்னா பிரச்சனையே இருக்காது நமக்கு. நீங்களும் தைச்சி பாருங்கள். இது வரைக்கும் எங்கள் Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.